பயணிமலை திருப்புகள் இத்தாரணிக்குள் மனு வித்தாய் முளைத்தழுது கேபிக் கிடந்து மடி மீதில் தவழ்ந்து பூமியில் மனுவின் வித்தாக மனிதனாக பிறந்து அழுது பெருமூச்சு விட்டு திணறி கிடந்து தாயின் மடிமேல் தவழ்ந்து அடிகள் தத்தாதனத்தன இட்டே தெருத்தலையில் ஓடித் திரிந்து அடிகளை தத்தி தத்தி நடந்து தெருவில் ஓடி நவகோடி சீர் சீர்பயிற்ற ஒன்பது கோடி கணக்கான அல்லது புதியதாய் கோடிக்கணக்கிலே நூல்களிலே இங்கு சீராக பயிற்சி பெற வயது எட்டோடும் எட்டுவர வர குணங்கள் பயில் கோல பெதும்பயிருடன் உறவாகி வயதும் எட்டு பதினாறு வரை பால்யத்துக்கு கூரிய குணங்களிலே பயின்ற அழகிய இளம் பெண்களுடன் உறவு பூண்டு இக்கார் சரத்து மதனுக்கே இழைத்து கரும்புவினும் நிரம்ப மலர்பானங்களும் கொண்ட மன்மதசேஷ்டையால் தோர்வடைந்து வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து மிகவும் நிரம்ப கலம்ப வகையிலே பல திறப்பட்ட பாடல் வகைகளிலே பாடி பொருள் உள்ளவரை புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி ஒரு திக்கிலிருந்து மற்றொரு திக்கு வரையும் ஓடி அதிகமாக பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகமிட்டார்தரத்து உருகி வட்டார் மொளைக்குள் இடை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணி அது மூடி நறுமணம் வீசும் துயில் கொண்டு சுகத்தை தந்து ஆசையில் உருகி காமமயக்கத்திலே அழுந்தி வலியிழந்து சோர் குற்று சில பிணிகள் வந்து மூடி சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க நல் அறிவு கிட்டு கிடக்கும் பொழுது நமன் ஓடி தொடர்ந்து கயிறாடி கொள்ளும் பொழுது நமன் யமன் ஓடி வந்து என்னை தொடர்ந்து பாசக்கயிற்றை ஆட்டி வீசி என் உயிரை கொண்டு போகும் பொழுது பெற்றார்கள் சுற்றி அழ உற்றார்கள் மெத்த அழ ஊருக்கு அடங்கல் இலர் என்னை பெற்றவர்கள் என்னை சுற்றி அழ எனக்கு உற்றவர்கள் வேண்டியவர்கள் மிக அழ ஓராரின் நல்ல வழியில் இரு என்று சொன்ன சொல்லுக்கு அடங்காதவர் இவர் காலருக்கு அடங்கு உயிர் தக்காது இவர்க்கும் இப்பொழுது காலனுக்கு அடங்கும்படி இவர் உயிர் போய்விடும் அயன் இட்டான் விதிப்படியின் ஓலை பழம்படியினால் இற்ற எடும் என ஓடி இவருக்கு பிரம்மன் விதிப்படியே ஓலையில் முன் எழுதின எழுத்தின்படி இன்று இறந்தது என கூறி எடுங்கள் பிணத்தை என்று கூற அயல் நின்றார் ஓடி சென்று சட்டா நவப்பறைகள் கொட்டா பரிச்சுடலை ஏகி சடம் பெரிதுவேக குடம் சமைய புதிய பறைகளை கொட்டி அரிச்சுடலை நெருப்பு எரியும் சுடுகாட்டுக்கு போய் உடல் நன்றாக வேகும்படி எரிமுட்டைகளால் மூடும்படி பிணத்தை சேர்த்து இட்டி அனல்குள் எரிபட்டார் என தழுவி நெருப்பில் எரிபட்டார் என துயருடன் கூறி நீரில் படிந்துவிடு பாசத்தகன்று உனது சட்போதக பதுமமுற்றே கவிதை பேசி பணிந்து உருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும் நீரிலே மூழ்கி அதனுடன் விடுபட்டு போகும் பாசத்தினும் விலகி உனது நல்ல ஞான திருவடி தாமரை மலரை அடைந்து கவிகளை ஓதி பணிந்து உருகும்படியான அன்பை இன்று அடியனுக்கு தர இனி வந்துள்ள வேண்டும் தித்தா தத்தா செச்சே திமித்ததிகு தாதத்த செந்திகுத தீதத்த செந்தரிக தித்தா கெட கணகா தோத கணங்கு கிணங்கனென இவ்வாறு ஒலிக்கும்படி ஒரு மயில் ஏறி ஒப்பற்ற மயில் மீது ஏறி திட்டேரதுரர் பட்டியை விழப் பொருது வேலை தொலைந்து வர ஏழை பிளந்து வரு சித்தார் திண்ணிய தேர்களாகிய ரதங்களில் இருந்த அசுரர்கள் இறந்து விழ சண்டை செய்து கடலை சுவரச் செய்து மலை ஏழையும் பிளந்து நின்ற சித்தமூர்த்தியே பரத் அமரர் கத்தார் மேலுலகு தலைவர்களுக்கு தலைவனே குரத்தி மீதில் வீதில் புணர்ந்து சுபரேலி கதம்பமணி சுத்தார் குறைத்தி வள்ளியின் முறைமையில் சேர்ந்து சுகலீலைகளை ஆடி நறுமணம் அணிந்துள்ள பரிசுத்த மூர்த்தியே உமைக்கொரு முத்தாய் முளைத்த குருநாதக் குழந்தை என ஓடி கடம்ப மலர் அணி திருமார்பார் உமையம்மைக்கு ஒரு முத்தென்ன உழைத்தும் குருநாதக் குழந்தை என பெயர் பெற்றும் ஓடி விளையாடி கடப்ப மலரை அணிந்துள்ள திருமார்பனே மத்தா மதக்கழிதி பின்தானுதித்த குகனே களிப்பு மதம் கொண்ட களிற்றின் கஜமுக கடவுள் கணபதியின் பின்பு உதித்த குகனே ஏதெத் இலங்கையெனில் ஆதிக்கம் உண்டதொரு முட்டாள் அரக்கர் தலை இற்றைய விழைக்கணைகளையை தோட்ட குண்டல் உருவாகி குற்றச்செயர்கள் நிறைந்த இலங்கையில் உரிமை கொண்ட ஒப்பில்லாத முட்டாள்களான அரக்கர்களின் தலைகள் விட் அற்றுவிழ அம்புகளை செலுத்திய மேகநர்த்தியை உடையவரும் சுமந்து அதிக மட்டார் மலர் கமலமுற்ற ஆசனத் திருவை மார்பில் புனர்ந்த ரகுராமருக்கும் அன்புடைய மருமகனாகி தாங்கி நிரம்ப மனம் கொண்ட மலர்தாமரையை ஆசனமாக கொண்ட லக்ஷ்மியை மார்பில் ராமருக்கு அன்புடைய மருமகனாகி வற்றாமது மதுக்கருணை உற்றே மறை கலைகள் ஓதி தெரிந்து தமிழ் சோதி தலங்கள் அணி அத்தார் வற்றாத தேன் போன்ற கருணையை பூண்டு வேத நூல்களை ஓதாமல் ஓதித் தெரிந்து தமிழை ஆய்ந்து மாலைகளை தேவார பாமாலைகளை தந்தைக்கு சூட்டிய அத்தனே பரத்தை அறிவித்து ஆவி சுற்றும் ஒளியாகி பிரபந்தமணி தொட்ட வேல்தோட்டைந்தார் பரம்பொருளை இகுதின உழுவோருக்கு அறிவித்து அடியார் ஆவியை சுற்றியுள்ள பேருளியா அமைந்து துதி நூல்களை பெற்றணிந்த வேலாயத்தை ஏந்தி விளங்கும் உடையவனே மறு புழுகு முட்டா திருப்பழனி வாழ்வுக்கு உகந்து அடியர் ஆவிக்குள் நின்று உலையுவது பெருமாளே வாசனையுள்ள புனுகு சட்டம் அல்லது வாசனை பண்டங்கள் தடைப்படுதல் இல்லாத முற்றுப்பாடு இல்லாது எப்பொழுதும் கமழும் திருப்பழனியில் வீற்றிருப்பதிலே மகிழ்ந்து அடியார்களின் ஆவிக்குள் நின்று உலையவரும் பெருமாளே கவிதை பேசி பணிந்துருங்கு நேசத்தை இன்று தர இனி வரவேணும் 哦。